கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மரித்தபின் ஆவி எங்கே போகும்? நியாய தீர்ப்பு எப்போது கிடைக்கும்? ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இயேசு மரிப்பதற்கு முன்பாக உள்ள காரியங்கள் எல்லாம் வேறு, அவர் மரித்தபின் உண்டான காரியங்கள் எல்லாம் வேறு. பிரமாணங்கள் வேறு, பலன்கள் வேறு. புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம், பரலோகம், நரகம், பாட்டம்லெஸ் பிட், அந்தகாரம். இதை குறித்து விரிவான விளக்கங்களை நம் பிரதர் எம் டி ஜெகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, இந்த செத்து போன ஆவிகளை குறித்து நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, ஆனால் வேதத்துல சில ஆதாரங்கள் இருக்கு. அதாவது பூமியில உலாவாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். மரித்தவர்கள் நேரடியாகவே பாதாளத்துக்கு போய்விடுவார்கள், பரிசுத்தவான்களாக இருந்தால் பரதீசிக்கு அவர்கள் ஸ்பிரிட் போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், ஆத்மாவானது போயிடும் அப்படின்னு. அப்ப இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க வேதத்துல வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து சமுத்திரத்தின் மேல நடந்து வராரு, வரும்போது சீஷர்கள் அவரை பார்த்து ஆவேசம் என்று கத்துறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் ஆவியாக இருந்தால் எனக்கு ரத்தம் மாம்சம் இருக்காதே, எனக்கு இருக்குதேன்னு சொல்றாரு. அப்போ ஆவிகள் வந்து ரத்த மாம்சம் இல்லாம இந்த பூமியில இருக்க வாய்ப்பு இருக்குதானே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஸ்பிரிட் மரித்தவுடன் பாதாளத்துக்கு தான் போகும், மேலே இருக்காது. இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், தன்னுடைய அந்த இடத்துல சொல்லும் போது ஒரு ஓமையாக ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்றாரே ஒழிய, மரித்து போன ஆவிகள் பூமியில உலாவுவதற்கான எந்த ஒரு ஆதாரம் முகாந்திரமும் வேதத்துல இல்லை. வேதத்தை பொறுத்தவரை ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே அப்படின்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆவிகள் பூமியில உலாவுகிற அந்த சம்பவம் என்பது வாய்ப்பே இல்லை. ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மரித்து போன பரிசுத்தவான்கள் வந்து ஊழியம் பண்றாங்க, அவங்க வந்து இங்க நிப்பாங்க, துணை செய்வாங்க, அந்த அதற்கான எந்தவித ஆதாரமும் வேதாகமத்துல இல்லை. சாமுவேல் சம்பவத்தை கூட நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதாக ஏதாவது சொன்னாலும் அது கட்டுக்கதை தான். அதுல வேதத்துக்கும் அதுக்கும் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. அதாவது வேதத்தை பொறுத்த வரைக்கும் செத்து போனவனுக்கு சொரணை இல்லை, முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாதாளத்தில் இருக்கிற ஆவிகள் வந்து பூமியில உலாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம், இந்த பாதாளத்தில் இருக்கிற ஆவிகள் மேல வரவே முடியாது. அவங்க எதை இதுக்கு ஒரு உதாரணமா எடுத்திருக்கிறாங்கன்னா, செத்து போன பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் பரிசுத்தவான்களுக்கு அநேகருக்கு காணப்பட்டதுன்னு சொல்லி வருதே இயேசுவின் மரணத்தோட அப்படின்னு கேட்கிறாங்க. இயேசுவின் மரணத்திற்கு முன்பாக இருக்கிற எல்லாமே வேற, என்டையர்லி டிஃபரெண்ட். பிரமாணம் மட்டும் டிஃபரெண்ட் இல்லை, எல்லாமே டிஃபரெண்ட். பழைய ஏற்பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பரிசுத்தவான்களை பத்தி சொல்லும் போது ஆபிரகாமை தெரியுது, ஐஸ்வர்யவானை தெரியுது, எல்லாருமே தெரியும். ஆனா புதிய ஏற்பாட்டை இயேசுவின் மரணத்துக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா யாரையுமே தெரியாது, எப்படி இருப்போம்னு தெரியாது. ஆவியா இருப்போம்னு தெரியும், ஆனா எப்படி இருப்போம்னு தெரியாதுன்னு ஒன்னு யோவான் மூணு ஒன்னு ரெண்டு சொல்லுது. அப்படி இருக்கும்போது புதிய ஏற்பாட்டுடைய பிரமாணமே என்டையர்லி டிஃபரெண்ட். வெறும் பிரமாணம் மட்டும் இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கை, அதுக்கு கிடைக்கிற பலன், அதனால் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே டிஃபரெண்ட். பழைய ஏற்பாட்டில் சரீர மீட்பும் ஆத்ம மீட்பும் அடையாமல் இருந்தார்கள். அவர்கள் பிசாசுடைய கண்ட்ரோல்ல பாதாளத்தில் இருந்ததுனால அப்படி இருந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டில் எல்லாவற்றையும் இயேசு ஜெயித்து விட்டார். இந்த ஆவிகள் எல்லாம் பரதீசிக்கு தான் போகும். அதாவது செத்து போன பரிசுத்த பரிசுத்தவான்களுடைய ஆவிகள், மரித்து போன பரிசுத்தவான்களுடைய ஆவிகள் எல்லாம் பரதீசிக்குள் தான் போகும். அதனால தான் இயேசு சொல்றாரு, இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் அப்படின்னு சொல்றோம். இதே கேள்வியோட இன்னொரு கேள்வியை நான் சேர்த்துக்கொள்றேன். பரதீசியிலிருந்து மீண்டும் பாதாளத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அதாவது அவங்க திருப்பி அந்த ஸ்பிரிட் வந்துருமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுவும் இல்லை, ஒரே தடவை போறதான். இவர் இந்த கேள்வியோட இன்னொரு கேள்வியை நான் ரெண்டாவது கேள்வி ஒன்று வந்திருக்கு, இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, நான் அதையும் சேர்த்து சொல்றேன். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, மரித்த உடனே பரதீசிக்கு போறோம்னு சொல்றோம், பாதாளத்துக்கு துன்மார்க்கர் போறேன்னு சொல்றாங்க, அதுவே நியாய தீர்ப்பு தானே. அப்படி இருக்கும்போது எதுக்கு பரலோகம் அப்புறம் வந்துட்டு நரகம்னு தனியா இருக்குது, இவங்க அங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா என்னன்னா, மரித்த எல்லா பரிசுத்தவான்களும் ஆவிகள் இளைப்பாற இடத்துக்கு போயிடுவாங்க, மரித்த எல்லா பாவிகளும் பாதாளத்துக்கு போயிடுவாங்க. வேதம் சொல்லுது, அவனவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது. இப்போ பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளுங்க, நியாயத்தீர்ப்புல புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம், பரலோகம், நாலு இடம் இருக்கு. சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்பாங்க, புதிய வானத்துல இருப்பாங்க, புதிய பூமியில இருப்பாங்க, புதிய எருசலேம்ல இருப்பாங்க. இந்த நாலுமே அந்த பரிசுத்தவான்களுக்கு தான் பிரிக்கப்படும். அப்ப அந்த பரிசுத்தவானோட கிரியைக்கு தக்கதாக தான் இது பிரிச்சு கொடுக்க நியாயத்தீர்ப்புல வரும். அப்படி இருக்கும்போது அந்த நியாயத்தீர்ப்பு வருகிற வரைக்கும் இவர்கள் பரதீசில் இருப்பார்கள். அதற்கு பிறகு பாதாளத்திலும் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நரகம்னு ஒரு இடம் இருக்கு, பாட்டம்லெஸ் பிட்டுன்னு ஒன்று இருக்கு, அந்தகாரம்னு ஒன்று இருக்கு, இதெல்லாம் இருக்கு, ஆண்டவர் வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அது வரைக்கும் அவர்கள் தங்கி இருக்கிறதுக்கு தான் இந்த பாதாளம். இது ரெண்டுமே டெம்பரவரி. இதற்கு பிறகுதான் நிரந்தரமாக நியாயத்தீர்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படும். இந்த கேள்விகள் ரெண்டு கேள்வி நம்ம சேர்த்து உங்களுக்கு பதிலாக சொல்லியிருக்கோம்.